எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.
உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் துயரம் இன்பமாக மாறும். இறைவன் எந்த நேரத்திலும் நம்மோடு கூட இருப்பவர். நம் மகிழ்ந்திருக்கும் போதும் துன்பத்தால் சோர்ந்திருக்கும் போதும் நமது வாழ்வில் எல்லாம் அவராகவே இருக்கிறார். என் பொருட்டு உங்களுக்கு வரும் கவலை, அழுகை, துன்பம் எல்லாமே மகிழ்வாக மாறும் என்று சொல்லி இயேசு தேற்றுகிறார். ரோஜா செடியில் மலரும் முள்ளும் இருப்பதால் அதை நாம் நேசிக்காமல் இருந்து விடுகிறோமா? அல்லது அதை நாம் பறிக்காமல் இருந்து விடுகிறோமா? இதேபோல் மலரும் முள்ளும் சேர்ந்ததுதான் மனித வாழ்க்கையாகும். இதை நாம் உணர்ந்து அறிந்து கொள்ளத்தான் நாட்கள் அதிகம் பிடிக்கிறது. இன்றைய இறை வார்த்தைகளை நாம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, கொரிந்து நகரிலே தனக்கு நேர்ந்த துன்பத்தை கூறி அந்த துன்பத்திற்கு ஒரு நாள் பலன் உண்டு என்று கூறுகிறார் பவுலடிகளார். ஆக எந்த வகையான துன்பத்திற்கு பிறகும் நல்லதொரு பலனை இறைவன் நமக்கு கொடுப்பார். புயலுக்கு பின் அமைதி என்று நம் முன்னோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுபோல புயல் போல் நம்முடைய வாழ்வில் துன்பம் வந்தாலும் இறைவன் துணை நம்மோடு என்றும் இருக்கிறது. எனவே நமக்கு ஏற்படும் துன்பத்தை கண்டு துவண்டு விடாமல் இறைவனின் வார்த்தைகள் நமக்கு வாழ்வு கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு எல்லா நேரங்களிலும் நம்மை காத்து நம்மோடு இருக்கும் அந்த உண்மை இறைவனை புகழ்ந்து புது வாழ்வு பெற நாம் புறப்பட வேண்டும் என்று எங்களுடைய நாட்டில் ஏற்பட்டிருக்கும் துன்பகரமான நிகழ்வுகளிலும் நாம் நம்பிக்கை தளராது எங்களுக்கு வாழ்வு கொண்டு எங்களுடைய நாட்டில் நிலைமை மாறும் என்ற ஒரு நம்பிக்கையோடு புது யுகத்தை நோக்கி பயணிக்க வரம் வேண்டியவர்களாக செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழிநடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
என் வாழ்வின் தேடல்களில் வழியாகி ஒளியாகவா, என் வாழ்வின் சோகங்களில் தாயாகி தாலாட்டவா, உறவாய் என்னை நீ அணைத்தாய், என் உறவுகள் இங்கு உயிர் பெறுமே. சிலுவைகள் தோளில் நான் சுமக்க உனது சிறகுகள் வேண்டுமே. எந்தன் உயிரே நீதான் இயேசுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன்.